vijay tv மக்கள் அதிகம் விரும்பி பார்க்கும் தொலைக்காட்சியாக மாறிவிட்டது. காரணம், இல்லத்தரசிகளின் மனதில் இடம் பிடித்த சீரியல்கள்தான். பாக்கியலட்சுமி, siragadikka aasai, mahanadhi, ஆஹா கல்யாணம், பாண்டியன் ஸ்டோர் பாகம் இரண்டு, ayyanarthunai, chinna marumagal என இப்படி அனைத்து சீரியல்களுமே விஜய் டிவியில் ஃபேமஸ் ஆகிவிட்டது. உணர்ச்சி பூர்வமான சம்பவங்கள், குடும்ப பாசம், நம்ம ஊர் கலாச்சாரம், அசல் தமிழ் பெண்களின் வாழ்க்கையை சித்தரிக்கும் சீரியல்களே விஜய் டிவியின் உண்மையான வெற்றிக்கு காரணம். டிஆர்பி ரேட்டிங்கில் vijay tv வாரந்தோறும் முதலிடத்தை பிடிக்கிறது. ஒரு சீரியல் முடிவுக்கு வந்தால் மீண்டும் இன்னொரு சீரியல் அடுத்த நாளே களமிறங்குகிறது. தற்பொழுது ஒரு புதிய சீரியல் விஜய் டிவியில் உதயமாக உள்ளது. தன் மகனை இழந்த தாய் மகனை நினைத்து பார்த்து தவிக்கும் நொடி, தன் மருமகளுக்கு சாப்பாடு ஊட்டிவிட்டு தாங்கும் காட்சி, என் மருமகளை நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன் என கூறும் ஒரு பாச போராட்டம். இப்படிதான் அந்த சீரியலின் ப்ரோமோ முடிகிறது. மகளே என் மருமகளே என்ற சீரியல் விரைவில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகப்படுகிறது. ப்ரோமோவை பார்த்தாலே நிச்சயம் சீரியல் ஹிட் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.